Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணதும் இனிய போயிட்டு பாக்கியாவை திட்டுறாங்க. டேடி இப்போ வீட்டை விட்டு ஒட்டு மொத்தமாக ஊரை விட்டே போகிறாங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான், உங்களால தான் இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லி கேட்டதும் நான் என்னடி பண்ணேன், உன் அப்பா தப்பு பண்ணதுக்கான தண்டனை தானே நான் கொடுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்கு, என் மேலே என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்மா, உங்களால தான் இப்படி ஒரு நிலைமை. இங்கே பாரு இனியா, இப்படி எல்லாம் தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, இது எதுக்குமே நான் காரணம் கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ராதிகா வந்து கோபி என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொன்னதும் இப்போ இனிய வந்து இல்லை என் டேடி என்னையும் பிரிச்சிடாதீங்க, தயவு செஞ்சு பிரிச்சிடாதீங்கன்னு சொன்னதும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, மயு வேற நீ வேற எனக்கு கிடையாது, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நீ என் கூட வந்துடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை எனக்கு என் அம்மா முக்கியம், உன்னுடைய அம்மா முக்கியமா இல்லை உன்னுடைய அப்பா முக்கியமான்றத நீ தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ இனியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியா பயந்து போறாங்க. ஒருவேளை இனியா வந்து எனக்கு என்னுடைய ஃபேமிலி தான் முக்கியம்னு சொல்லுவாங்களா, இல்லை கோபி தான் முக்கியம்னு சொல்லுவாங்களா, இல்லை கோபி கூடவே கிளம்பி இனியா போக போறாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.